சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஈசனோட அதிசயங்கள் பற்றி. திருவண்ணாமலையில் ஜீவ சமாதியாகியுள்ள சித்தர் இடைக்காட்டு சித்தர். கோவில் என்பதன் பொருள் கடவுளின் வீடு, அரண்மனை. நால்வர் என்று குறிக்கப்படும் அடியார்கள் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர். சித்தாந்தத்தில் சஞ்சிதம் என்று எதை குறிப்பிடுவர்? முன்வினை பாவம். கோளறு பதிகம் யார் மீது பாடப்பட்ட நூல்? சிவபெருமான். சிவபெருமானுக்கு பிரியமான வேதம் சாம வேதம். நமசிவாய மந்திரத்தை இசை வடிவில் ஜெபித்தவர் ஆனாய நாயனார். தண்ணீரில் விளக்கேற்றிய சிவனடியார் நமிநந்தி அடிகள் திருவாரூரில். தாச அதாவது பக்தி அடிமை மார்க்கத்தில் சிவனை போற்றியவர் திருநாவுக்கரசர். முல்லை வனமாக திகழ்ந்த சிவத்தலம் திருக்கருக்காவூர். யாருக்காக சிவபெருமான் விறகு விற்ற லீலை நடத்தினார்? பாணபத்திரர். அப்பர் கைலாய காட்சி கண்டு அம்மையப்பரை பாடிய தலம் திருவையாறு. சிவபாதசேகரன் என்று சிறப்பு பெயர் கொண்டவர் ராஜராஜ சோழன். சிவமூர்த்திகளில் கருணாமூர்த்தியாக திகழ்பவர் சோமஸ்கந்தர். கைலை தரிசனம் பெற அருள் புரியும் விநாயகர் துதிப்பாடல் விநாயகர் அகவல். மதுரை சுந்தரேஸ்வரருக்கு சந்தனம் அரைத்து கொடுத்து சிவபதம் பெற்ற அடியவர் மூர்த்தி நாயனார். நக்கீரர் முக்தி அடைந்த சிவத்தலம் காளஹஸ்தி. அன்னத்தின் பெயரோடு சேர்த்து வழங்கப்படும் தலம் திருசோற்றுத்துறை திருவையாறு அருகில் உள்ளது. பக்தருக்காக விறகினை சுமந்த சிவபெருமான் மதுரை சொக்கநாதர். தாயாக வந்து பிரசவம் பார்த்த சிவன் திருச்சி தாயுமானவர். மார்க்கண்டேயனை காக்க யமனை சிவன் உதைத்த தலம் திருக்கடையூர் கால சம்ஹாரமூர்த்தி. பார்வதியை தன் இடது பாகத்தில் ஏற்றபடி அருளும் தலம் திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம். பஞ்ச பூதங்களில் காற்றுக்குரிய சிவன் எங்கு வீற்றிருக்கிறார்? காளஹஸ்தியில். அம்பிகையே உச்சிகால பூஜை செய்யும் தலம் திருவானைக்காவல் திருச்சி ஜம்புகேஸ்வரர் கோவில். அடியும் முடியும் காண முடியாதவராக சிவன் அருளும் கோவில் திருவண்ணாமலை. காளியோடு சேர்ந்து சிவன் திருநடனம் ஆடிய தலம் திருவாலங்காடு நடராஜர் கோவில், கடலூர் மாவட்டம். கருவறையில் சடைமுடியோடு காட்சி தரும் சிவலிங்க கோவில்கள் திருவையாறு ஐயாரப்பர் கோவில், சிவசைலம் சிவசைலநாதர் கோவில், தென்காசி மாவட்டம். சிவபெருமானின் வாகனம் ரிஷபம் காளை. மதுரையில் நடராஜர் ஆடும் தாண்டவம் சந்தியா தாண்டவம். அர்ச்சகர் அம்பிகையாக சிவனை பூஜிக்கும் தலம் திருவானைக்காவல். தேவார தலங்களில் சுக்கிர தோஷம் போக்கும் சிவன் கஞ்சனூர் அக்னீஸ்வரர், தஞ்சாவூர் மாவட்டம். சிவன் அம்மா என்று யாரை அழைத்து மகிழ்ந்தார்? காரைக்கால் அம்மையாரை. ஆதிசங்கரர் முக்தி லிங்கத்தை ஸ்தாபித்த திருத்தலம் கேதார்நாத். சிவலிங்கத்தை எத்தனை பாகங்களாக குறிப்பிடுவர்? மூன்று பாகங்களாக. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரபாகம். மூங்கிலை தல விருட்சமாக கொண்ட சிவ தலங்கள் திருநெல்வேலி, திருவெண்ணெய்நல்லூர். சிவ வடிவங்களில் வசீகரமானதாக போற்றப்படுவது பிட்சாடனர்.
சிவபெருமானை ஆடு பூஜித்த தலம் திருவாடானை, ராமநாதபுரம் மாவட்டம். சிவனால் எரிக்கப்பட்ட மன்மதனை என்ன பெயரால் அழைப்பர்? அனங்கன், அங்கம் இல்லாதவன். ஸ்ரீ ருத்ரம் ஜபித்து சிவனை அடைந்த அடியவர் ருத்ர பசுபதியார். இரவும் பகலும் இடைவிடாமல் ஸ்ரீ ருத்ரம் ஓதியவர் ருத்ர பசுபதியார். ஆதிசங்கரருக்கு சிவன் அளித்த லிங்கம் எங்குள்ளது? சிருங்கேரி சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம். சிவனை போற்றும் சைவ சாஸ்திரங்களின் எண்ணிக்கை பதினான்கு. ஆதிசங்கரர் ஸ்தாபித்த முக்தி லிங்கம் எங்குள்ளது? கேதார்நாத். நடராஜரின் பாதத்தில் பாம்பு வடிவில் சுற்றி கொண்டவர் பதஞ்சலி முனிவர். சிவபெருமானின் நடனத்தை தரிசிக்க தவம் இருந்தவர்கள் வியாக்கிரபாதர், பதஞ்சலி. உபமன்யுவுக்காக பாற்கடலை வரவழைத்தவர் சிவபெருமான். நடராஜரின் தூக்கிய திருவடியை குஞ்சித பாதம் என்று சொல்வர். தில்லை அந்தணர்களுக்கு யாக தீயில் கிடைத்த நடராஜர் ரத்ன சபாபதி. உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய சித்தாந்த நூல் சித்தாந்த அட்டகம். கருவறையில் சிவ அபிஷேக தீர்த்தம் வழியும் இடம் கோமுகி. பெரிய கோவில்களில் தினமும் எத்தனை முறை பூஜை நடக்கும்? ஆறு காலம். அருணாச்சலம் என்பதன் பொருள் சிவந்த மலை. ஆறு ஆதாரங்களில் திருவண்ணாமலைக்கு ஆதாரமாக திகழ்கிறது மணிப்பூரக தலம். திருவண்ணாமலையில் பவனி வரும் சோமஸ்கந்தரின் பெயர் பக்தானுக்கிரக சோமஸ்கந்தர். கார்த்திகை அகல் தீபம் எனும் அஞ்சல் முத்திரை வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி. அருணகிரிநாதர் கிளி வடிவில் முக்தி பெற்ற இடம் திருவண்ணாமலை கிளி கோபுரம். இன்னும் சிவபெருமானை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.